மேகதாதுஅணை விவகாரம் தஞ்சையில் எடப்பாடியார் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் திரளாக பங்கேற்க வேண்டும். மேகதாதுவில் அணை கட்டும் கர்நாடக அரசை கண்டு கொள்ளாத மத்திய மாநில அரசுகளை கண்டித்து தஞ்சையில் கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் நடைபெற உள்ள கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்வது குறித்த ஆலோசனைக் கூட்டம் தஞ்சை மேற்கு மாவட்ட கழக செயலாளர் ரத்தினசாமி தலைமையில் நடைபெற்றது. இதில் மாவட்ட அவைத்தலைவர் ராம்குமார், மாவட்ட இளைஞரணி சூரிய பிரகாஷ், மாவட்ட பொருளாளர் ஆர் எஸ் கண்ணபிரான் ஆகியோர் முன்னிலை வகித்து பேசினர். கூட்டத்தில் பேசிய தஞ்சை மேற்கு மாவட்ட கழக செயலாளர் ரத்தினசாமி, வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி தஞ்சையில் கழக பொதுச் செயலாளர் தலைமையில் நடைபெற உள்ள கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கழக தொண்டர்கள் திரளாக கலந்து கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்டார். கூட்டத்தில் ஒன்றிய செயலாளர்கள், பேரூர் கழக செயலாளர்கள் மற்றும் பாபநாசம், அம்மாபேட்டை ஒன்றிய நகர கிளை கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
காவிரி மீட்பு போராட்டம் வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி மாலை நாலு மணிக்கு திலகர் திடலிலே நடைபெற இருக்கிறது. அது குறித்தான நம்முடைய மாவட்ட பொறுப்பாளர்.